வணக்கம். இன்னைக்கு நாம ஒரு முக்கியமான விஷயத்தை பத்தி கொஞ்சம் ஆழமா பேச போறோம். இராமநாதபுரம் மாவட்டம் கேணிக்கரை காவல் நிலைய எல்லைக்குட்பட்ட பகுதிகளில் சமீபத்துல நடந்த சில சாலை விபத்துக்கள் பத்தின முதல் தகவல் அறிக்கைகள், அதாவது எஃப்ஐஆர்ஸ், அதைத்தான் நாம அலச போறோம்.
ஆமா.
நம்ம கிட்ட ஆகஸ்ட் 2025ல பதியப்பட்ட 6 வெவ்வேறு எஃப்ஐஆர்ஸ் இருக்கு. இந்த விபத்துகள் எப்படி நடந்துச்சு, யார் யார் இதுல சம்பந்தப்பட்டிருக்காங்க, இந்த அறிக்கைகள் நமக்கு என்ன சொல்ல வருது, இதையெல்லாம் புரிஞ்சுக்கிறது தான் நம்மளோட இன்னைய நோக்கம். வாங்க கொஞ்சம் உள்ள போய் பார்க்கலாம்.
சரி, முதல்ல இந்த எஃப்ஐஆர், அதாவது முதல் தகவல் அறிக்கைனா என்னன்னு ரொம்ப சுருக்கமா பாத்துடலாம். ஒரு குற்றம் இல்லைன்னா ஒரு முக்கியமான சம்பவம் நடக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ போலீஸ் முதன் முதலா பதிவு செய்யற ஒரு அதிகாரப்பூர்வமான அறிக்கை தான் இது.
சரி.
இதுதான் சட்ட ரீதியான நடவடிக்கைகளோட ஒரு ஸ்டார்டிங் பாயிண்ட்.
ஓகே.
நாம இப்ப பார்க்க போற இந்த 6 எஃப்ஐஆர்களும் பாத்தீங்கன்னா 2 வீலர்ஸ், லாரி, கார், பஸ், ஏன் பாதசாரிகள் கூட சம்பந்தப்பட்டிருக்கு. ஒவ்வொன்னும் ஒவ்வொரு மாதிரி.
ஆமா, வெவ்வேறு சூழ்நிலைகள்ல நடந்திருக்கு.
வெவ்வேறு நேரத்துல, வெவ்வேறு இடங்கள்ல. இதுல சிலது ரொம்ப கடுமையான விளைவுகளை கூட ஏற்படுத்தியிருக்கு. அந்த விவரங்கள் சம்பவத்தோட தீவிரத்தை நமக்கு நல்லாவே உணர்த்தும்.
சரி, முதல்ல நாம பாதசாரிகள், அப்புறம் இருசக்கர வாகன ஓட்டிகள், இவங்க சம்பந்தப்பட்ட சில விபத்துக்களை பார்ப்போம். ஏன்னா பொதுவா சாலைகள்ல இவங்க தானே அதிகமா பாதிக்கப்படுறாங்க.
ஆமா, அது உண்மைதான்.
ஆகஸ்ட் 13 அன்னைக்கு நடந்த ஒரு விபத்து, எஃப்ஐஆர் நம்பர் 326. கேணிக்கரை விளக்கு செட்டியதெரு ரோடு, காலையில ஒரு 8:45 மணி இருக்கும். நாகவேல்னு ஒரு 55 வயசு நபர், அவரு நடந்து போயிட்டு இருந்திருக்காரு.
அப்போ அவருக்கு பின்னாடியே வந்த முகமது சதக் காலேஜ் பஸ் அது வலது பக்கம் திரும்பினப்போ பஸ்ஸோட முன்பக்கம் அவர் மேல மோதிருக்கு. அவரு கீழே விழுந்துட்டாரு.
அடடா.
அது மட்டும் அல்ல, இன்னும் மோசம் என்னன்னா பஸ்ஸோட இடது பக்க பின் சக்கரம் அது அவர் கால்கள் மேல ஏறிடுச்சு.
ஐயோ.
ஆமா, 2 கால்களும் சிதஞ்சு ரத்த காயம்னு எஃப்ஐஆர்ல சொல்லிருக்காங்க. பேருந்து ஓட்டுநர் ஜீவன் சக்கரவர்த்தி, அவர் மேல அஜாகிரதையாகவும் கவனக்குறைவாகவும் ஓட்டுனதா புகார்.
இதுக்கு என்ன சட்டப்பிரிவுகள் பயன்படுத்தியிருக்காங்க? நடவடிக்கை என்ன?
இதுக்கு இப்ப புதுசா வந்திருக்க பாரதிய நியாய சன்ஹிதா BNS, அதுக்கு கீழே 2 செக்ஷன் போட்டிருக்காங்க. ஒன்னு செக்ஷன் 281, அதாவது ரொம்ப வேகமா இல்ல கவனக்குறைவா வண்டி ஓட்டுறது.
சரி.
இன்னொன்னு செக்ஷன் 125 கேபிட்டல் A, மத்தவங்களோட உயிருக்கோ இல்ல பாதுகாப்புக்கோ ஆபத்து வர்ற மாதிரி காயம் ஏற்படுத்துறது. இது பாதசாரிகளோட பாதுகாப்பு பத்தின கேள்வியை எழுப்புது. அதுவும் காலேஜ் பஸ் போற இடத்துல. எவ்வளவு முக்கியம் பாருங்க. விபத்து நடந்ததும் பக்கத்துல இருந்தவங்க ஓடி வந்து ஹெல்ப் பண்ணிருக்காங்க. 108 ஆம்புலன்ஸ்ல ஹாஸ்பிட்டலுக்கு அனுப்பியிருக்காங்க. இதுவும் எஃப்ஐஆர்ல இருக்கு.
சரி, அடுத்ததா பார்ப்போம். அடுத்த நாளே ஆகஸ்ட் 14, எஃப்ஐஆர் எண் 328. இதுல வந்து ஒரு டூ வீலர் இன்வால்வ் ஆயிருக்கு. முஜிப் ரஹ்மான்னு ஒருத்தர், அவரோட யமஹா ரே ஸ்கூட்டர் நம்பர் TN 65 BD 6048. அவர் வந்து லைசன்ஸ் ரினியூவல் பண்றதுக்காக ராமநாதபுரம் போயிட்டு இருந்திருக்காரு. ஒரு காலையில 11:45 மணி இருக்கும். பேராவூர் ECR ரோட்ல MDS பேக்கரி பக்கத்துல ஒரு பாலம் இருக்குல்ல?
ஆமா.
அங்க போயிட்டு இருந்தப்போ அவருக்கு பின்னாடி வந்த ஒரு பாரத் பென்ஸ் லாரி நம்பர் TN 58 AL 1899, அது அவர் ஸ்கூட்டர் மேல மோதிருச்சு.
அட பாவமே.
இதுல வந்து முஜிப் ரஹ்மானுக்கு தலையோட பின்பகுதியில பலத்த அடி, இரத்த காயம், மயக்கமே ஆயிட்டாருன்னு எஃப்ஐஆர் சொல்லுது. லாரி டிரைவர் சங்கராத்யா, அவர் மேலே அதே குற்றச்சாட்டு தான். அதிவேகமாகவும் அஜாக்கிரதையாகவும் ஓட்டி வந்து மோதனதா சொல்லி. அதே பிஎன்எஸ் பிரிவுகள் 281 அப்புறம் 125A, இதுக்கு கீழே கேஸ் ஃபைல் பண்ணிருக்காங்க.
இதுவும் பின்னாடி இருந்து மோதின விபத்தா?
Rear end collision.
ஆமா, இதுவும் ஒரு ரியர் எண்ட் கொலிஷன் தான். முன்னாடி போன வண்டி மேல பின்னாடி வந்த வண்டி மோதுனது. இதுலயும் அங்க பார்த்தவங்க ஓடி வந்து உதவி செஞ்சு 108 ஆம்புலன்ஸ கூப்பிட்டு இருக்காங்க. முஜீப் ரஹ்மானோட மனைவி ஷாஜிதா பர்வீன் அவங்க தான் புகார் கொடுத்திருக்காங்க.
இதே மாதிரி இன்னொரு சம்பவம் ஆகஸ்ட் 22, எஃப்ஐஆர் நம்பர் 337. இதுல ஒரு கார் மீது பைக் மோதிருக்கு. கொஞ்சம் வித்தியாசமா இருக்கு.
ஆமா.
நாகேந்திரன் அப்படின்னு ஒருத்தர், அவரோட Hyundai Creta car number TN 65 AT 2271. அவர் வந்து பட்டினங்காத்தான் பழைய செக் போஸ்ட் கிட்ட காலையில ஒரு 9:30 மணிக்கு போயிட்டு இருந்திருக்கார்.
அப்போ
அவருக்கு பின்னாடி வந்த ஒரு hero Splendor bike number TN 65 AZ 9121, அது வந்து காரோட பின்பக்க பம்பர்ல மோதிருக்கு.
ஓ.
பைக்கை ஓட்டிட்டு வந்தது சஞ்சய் முருகன், பின்னாடி உக்காந்து வந்தது மனோஜ். ரெண்டு பேரும் கீழே விழுந்து அடிபட்டாங்க. தலை, கண்ணு, மூக்கு, கால் எல்லாம் காயம்னு சொல்லியிருக்கு.
இதுல யாரு புகார் கொடுத்தது? இதுல ஒரு சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா, கார் ஓட்டுன நாகேந்திரனே தான் புகார் கொடுத்திருக்கார்.
அப்படியா?
ஆமா. அவர் என்ன சொல்றாருன்னா, பைக் ஓட்டிட்டு வந்த சஞ்சய் முருகன் தான் ரொம்ப வேகமாவும் அஜாக்கிரதையாவும் வந்து காரோட பின்னாடி இடிச்சிட்டாருன்னு குற்றம் சாட்டியிருக்காரு.
அவரே புகார் கொடுத்துட்டு அவரே அடிபட்டவங்களுக்கு உதவி செஞ்சிருக்காரா? இது கொஞ்சம்
ஆமா, எஃப்ஐஆர்ல அப்படிதான் இருக்கு. நாகேந்திரன் மத்தவங்க உதவியோட அடிபட்ட அந்த ரெண்டு பேரையும் ஒரு ஆட்டோல ஏத்தி ராமநாதபுரம் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போயிருக்காருன்னு பதிவு செய்யப்பட்டிருக்கு. இது ஒரு நல்ல விஷயம், மனிதாபிமான செயல்.
நிச்சயமா.
சட்டப்படி பார்த்தா பைக் ஓட்டுன சஞ்சய் முருகன் மேல BNS 281, அதாவது கவனக்குறைவா ஓட்டுனது, அப்புறம் BNS 125A, அதாவது காயம் ஏற்படுத்தினது, இந்த பிரிவுகள் கீழே வழக்கு போட்டிருக்காங்க. பாதசாரிகள் ரோட்டோரமா நடக்கும்போதும் சரி, டூ வீலர்ல போறவங்களும் சரி, ரொம்ப கவனமா இருக்க வேண்டியிருக்கு. அதே நேரம் பெரிய வண்டி ஓட்டுறவங்களுக்கும் கூடுதல் பொறுப்பு இருக்குங்கிறத இது காட்டுது. இந்த அதிவேகம், அஜாக்கிரதைங்கிற வார்த்தை திரும்ப திரும்ப வருது பாருங்க.
ஆமா.
ஆனா ஒண்ணு ஞாபகம் வச்சுக்கணும், இது எஃப்ஐஆர்ல சொல்லப்படுற ஒரு தரப்பு குற்றச்சாட்டு தான். முழுசா விசாரிச்சாதான் உண்மை என்னன்னு தெரியும்.
சரிதான். சரி, இப்ப கொஞ்சம் இன்னும் சீரியஸான விபத்துக்களை பாப்போம். துரதிர்ஷ்டமா நாம பார்க்க போற அடுத்த 3 விபத்துமே மரணத்துல முடிஞ்சிருக்கு.
ஆமா. முதல்ல ஆகஸ்ட் 15, FIR number 331. Manivannan ஒருத்தர், ஆன்லைன் டெலிவரி வேலை செய்யறவர் போல. அவரோட ஸ்கூட்டி நம்பர் TN 65 AT 8743. Nehru Nagar விளக்கு பக்கத்துல அவர் வலது பக்கம் திரும்ப முயற்சி பண்ணியிருக்காரு. நைட் நேரம், கிட்டத்தட்ட ராத்திரி 10:50 மணி.
அப்போ கிழக்கிருந்து மேற்கு திசையில ரொம்ப வேகமா வந்த ஒரு Yamaha MT bike number TN 65 BC 99998, அது இவர் ஸ்கூட்டி மேல மோதிருக்கு.
ஓ.
இந்த விபத்துல மணிவண்ணனுக்கு தலையோட பின்பக்கமும் வாயிலையும் பலத்த அடி, ரத்த காயம். அவரை ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போயிருக்காங்க. ஆனா அங்க டாக்டர் அவர் இறந்துட்டாதான் சொல்லிட்டாங்க.
ரொம்ப சோகமான விஷயம்.
பைக்கை ஓட்டிட்டு வந்த முகமது அந்தன், பின்னாடி உட்கார்ந்திருந்த சந்தோஷ், அவங்க ரெண்டு பேருக்கும் கூட காயம். இறந்த மணிவண்ணனோட அம்மா வசந்தா, அவங்க தான் கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்காங்க.
இதுல மரணம் நடந்ததால சட்டப்பிரிவுகள் மாறுமா எப்படி?
ஆமா, கண்டிப்பா மாறும். இதுதான் இங்க ரொம்ப முக்கியமான விஷயம். மரணம் ஏற்பட்டதால கவனக்குறைவா வண்டி ஓட்டுனது BNS 281, காயம் ஏற்படுத்தினது BNS 125A. இந்த செக்ஷன்களோட சேர்த்து அலட்சியத்தால் மரணம் விளைவித்தல், அதாவது BNS பிரிவு 106(1), அதையும் கூட சேர்த்திருக்காங்க.
அப்போ தண்டனை கடுமையா இருக்குமா?
குற்றம் நிரூபிக்கப்பட்டா ஆமா, இதுக்கு கடுமையான தண்டனை கிடைக்க வாய்ப்பு இருக்கு. இங்கேயும் அந்த யமஹா பைக் ஓட்டுநர் முகமது அந்தன் அதிவேகமாகவும் அஜாக்கிரதையாகவும் ஓட்டுனதா குற்றம் சாட்டப்பட்டிருக்கு. ராத்திரி நேரம் வண்டி திரும்பும்போது நடந்திருக்கு, வேகம் இதெல்லாம் காரணமா இருக்கலாம்னு எஃப்ஐஆர் மூலமா தெரிய வருது.
அடுத்து ஆகஸ்ட் 27 அதிகாலை நேரம் இன்னொரு மரண விபத்து. எஃப்ஐஆர் எண் 342. சேகரன் ஒருத்தர், ஒரு கார் கம்பெனில செக்யூரிட்டியா வேலை செய்யறவர். அவரோட Honda Dream bike number TN 65 T 0613, இதுல வேலைக்கு போயிட்டு இருந்திருக்கார். அதிகாலை ஒரு 5:45 மணி இருக்கும். மதுரை ராமேஸ்வரம் ECR road, அங்க MPM மஹால்னு ஒன்று இருக்கு. அதுக்கு முன்னாடி நிறுத்தி வச்சிருந்த ஒரு டாரஸ் லாரி நம்பர் TN 11 BE 3307, அது மேல இவர் பைக் மோதிருச்சு.
ஐயோ, இதுல சேகரனுக்கு நெத்தி வாய்ப்பகுதிகள்ல பலத்த காயம். அவர் ஸ்பாட்லயே இல்லைன்னா ஹாஸ்பிட்டல் கொண்டு போறதுக்கு முன்னாடியே இறந்துட்டாருன்னு தெரிய வருது. அவரோட பையன் செல்வ சேதுபதி, அவர் தான் புகார் கொடுத்திருக்காரு. லாரி ஓட்டுநர் பேரு ரவிசுந்தர்.
இதுல விபத்துக்கான காரணம் கொஞ்சம் வித்தியாசமா சொல்லப்பட்டிருக்கு. லாரி ஓட்டுநர் மேலையா?
ஆமா, இங்க வந்து லாரி ஓட்டுநர் மேல குற்றம் சாட்டப்பட்டிருக்கு. அவர் லாரிய நிறுத்தின விதத்துல அஜாக்கிரதையா இருந்ததா புகார்ல சொல்றாங்க.
எப்படின்னு கொஞ்சம் விளக்கமா சொல்லுங்களேன்.
அதாவது லாரியோட பின்னாடி இருக்க வேண்டிய அந்த ரிஃப்ளெக்டிங் ஸ்டிக்கர் சரியா ஒட்டலையாம். அப்புறம் பார்க்கிங் லைட், இண்டிகேட்டர் லைட் இதெல்லாம் எதையுமே போடாம ரோட்டோரமா நிறுத்திட்டு போயிட்டு தான் எஃப்ஐஆர் சொல்லுது.
ஓ.
அதனால அதிகாலை இருட்டுல பைக்ல வந்த சேகரன் முன்னாடி நிக்கிற லாரிய கவனிக்காம நேரடியா போய் மோதிட்டாருங்கிறது தான் குற்றச்சாட்டு. இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பாயிண்ட். வண்டி ஓட்டும் போது மட்டும் இல்ல, அதை நிறுத்தும் போதும் பாதுகாப்பு விதிகளை கண்டிப்பா கடைபிடிக்கணும்னு இது காட்டுது.
அப்போ இதுக்கும் அந்த மரணம் விளைவித்த பிரிவு வருமா?
ஆமாம், லாரி ஓட்டுநர் ரவிசுந்தர் மேல பிஎன்எஸ் பிரிவு 281 கவனக்குறைவு, அதோட சேர்த்து பிஎன்எஸ் பிரிவு 106(1) அலட்சியத்தால் மரணம் விளைவித்தல், இந்த ரெண்டு பிரிவு கீழயும் வழக்கு பதிவு செஞ்சிருக்காங்க. நிறுத்தி வச்சிருக்கிற வண்டிகளோட பாதுகாப்பு, குறிப்பா ராத்திரி நேரத்துல வெளிச்சம் கம்மியா இருக்கிற இடங்கள்ல வண்டி நல்லா தெரியற மாதிரி எச்சரிக்கை விளக்குகள், ரெஃப்ளெக்டர்ஸ் இதெல்லாம் கண்டிப்பா இருக்கணும். அதோட அவசியத்தை இந்த துயரமான சம்பவம் நமக்கு நல்லா உணர்த்துது.
அதே ஆகஸ்ட் 27 அன்னைக்கு சாயங்காலம் இன்னொரு மரண விபத்து. எஃப்ஐஆர் எண் 345. இதுல ரெண்டு கார்கள் மோதிக்கிட்டு இருக்கு.
ஆமா.
இராமநாதபுரம் ECR ஜங்ஷனுக்கும் பேராவூர் ECR ஜங்ஷனுக்கும் நடுவுல அங்க ஹூகா ரெஸ்டாரண்ட் காஃபி கடை இருக்குல்ல?
ஆமா.
அது பக்கத்துல சாயங்காலம் ஒரு 7:80 மணி இருக்கும், அப்ப நடந்திருக்கு.
இதுல வந்து பீர் முகமதுன்னு ஒருத்தர் ஓட்டிட்டு வந்த Maruti Celerio car number TN 07 CJ 0672, அதுவும் எதிர் திசையில சிவா அப்படின்னு ஒருத்தர் ஓட்டிட்டு வந்த Tata Safari car number TN 65 BW 3333, இது ரெண்டும் மோதித்துச்சு.
இதுல
இதுல அந்த மாருதி கார்ல பயணம் செஞ்ச கி ரீட்டா மேரிங்கிறவங்க, அவங்க புகார்தாரரோட மாமியார். அவங்க ஸ்பாட்லயே இல்லனா ஹாஸ்பிடல் கொண்டு போற வழியிலயோ இறந்துட்டாங்க. கார் ஓட்டுன பீர் முகமதுக்கும் காயம்.
இதுல யார் மேல குற்றம் சாட்டியிருக்காங்க?
டாடா சஃபாரி காரை ஓட்டி வந்த சிவா. அவர்தான் அதிவேகமாகவும் அஜாக்கிரதையாகவும் காரை ஓட்டி வந்து எதிரே வந்த மாருதி கார் மேல மோதினதா எஃப்ஐஆர் சொல்லுது. இது ஒரு ஹெட் ஆன் கொலிஷனா இருக்கலாம், இல்ல சைடுல மோதினதா இருக்கலாம்.
சரி.
அதனால சிவா மேல பிஎன்எஸ் பிரிவுகள் 281 கவனக்குறைவா ஓட்டுதல், 125A காயம் ஏற்படுத்துதல், அதோட மரணம் நடந்ததால பிரிவு 1061 அலட்சியத்தால் மரணம் விளைவித்தல், இது எல்லாத்தையும் சேர்த்து வழக்கு போட்டிருக்காங்க. இறந்த ரீட்டா மேரியோட மருமகள் பெட்ரினா ஷீபா, அவங்க தகவல் தெரிஞ்சு வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்காங்க. இந்த கேஸ்லயும் விபத்தை பார்த்தவங்க முகமது யாசின், ஜாஃபர் அலிகான சிலர், அவங்க தகவல் கொடுத்ததும் உதவி செஞ்சதும் பதிவாகியிருக்கு.
ஆஹா, ஆகஸ்ட் 13லிருந்து ஆகஸ்ட் 27 வரைக்கும் கிட்டத்தட்ட ரெண்டே வாரம்தான். ஒரே போலீஸ் ஸ்டேஷன் லிமிட் கேணிக்கரை. அங்க இவ்ளோ சீரியஸான ஆக்சிடென்ட்ஸ், அதுலயும் 3 மரணங்கள் நடந்திருக்கு. இந்த 6 எஃப்ஐஆர்களையும் ஒட்டுமொத்தமா பார்க்கும்பொழுது உங்களுக்கு என்னென்ன முக்கியமான விஷயங்கள் தெரிய வருது? இதை நாம கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம்.
நிச்சயமா பல முக்கியமான விஷயங்களை நாம இதுல இருந்து கத்துக்கலாம்.
ஒரு பெரிய படமா இத பார்த்தோம்னா, ஒன்னு, அதிவேகம் மற்றும் அஜாக்கிரதை.
சொல்லுங்க.
நம்ம பார்த்த 6ல 5 கேஸ்ல குற்றம் சாட்டப்பட்ட டிரைவர் மேல இந்த குற்றச்சாட்டு தான் முக்கியமா இருக்கு. அந்த லாரியை நிறுத்தின கேஸ்ல கூட நிறுத்தினதுல அஜாக்கிரதைன்னு சொல்லியிருக்காங்க. இது விபத்துக்களுக்கு ஒரு பொதுவான காரணமா எஃப்ஐஆர்கள்ல திரும்ப திரும்ப வருது.
ஆமா.
ரெண்டாவது, பாதிக்கப்படக்கூடிய தரப்பு. பாதசாரிகள், குறிப்பா டூ வீலர் ஓட்டுறவங்க, இவங்க தான் அதிகமா பாதிக்கப்படுறாங்க. 6ல 5 விபத்துக்கள்ல இவங்க சம்பந்தப்பட்டிருக்காங்க. இது ரோடுகள்ல அவங்களுக்கு இருக்கிற ரிஸ்க காட்டுது.
உண்மைதான்.
மூணாவது, விபத்து வகைகள். ஒரே மாதிரி இல்லாம பின்னாடி இடிக்கிறது FIR 328, 337. நிறுத்தி வச்சிருந்த வண்டி மேல மோதுறது FIR 342. வண்டி திரும்பும்போது மோதுறது FIR 326, 331. நேருக்கு நேர் மோதுறது FIR 345. இப்படி பல விதமான மோதல்கள் நடந்திருக்கு.
ஆமா.
நாலாவது, உயிரிழப்புகள். 6 ஆக்சிடென்ட்ல 3, பாதிக்கு பாதி மரணத்துல முடிஞ்சிருக்கு. FIR 331, 342, 345. இது நிலைமையோட தீவிரத்தை காட்டுது. அதுக்கு தான் அந்த BNS பிரிவு 106(1) பயன்படுத்தப்பட்டிருக்கு. அஞ்சாவது, நேரம் மற்றும் இடம். காலையில, மத்தியானம், சாயங்காலம், ராத்திரி, அதிகாலைன்னு எல்லா நேரத்திலயும் நடந்திருக்கு. ECR road, அதோட ஜங்ஷன்ஸ், ஊருக்குள்ள இருக்கிற ரோடுன்னு பல இடங்கள்ல நடந்திருக்கு. அப்போ கேணிக்கரை போலீஸ் ஸ்டேஷன் லிமிட்ல சில இடங்கள் ரொம்ப ஆபத்தானதா இருக்குமோன்னு ஒரு சந்தேகம் வருது.
ஆமா, இருக்கலாம்.
ஆறாவது, பொதுமக்களோட பங்கு. இது நல்ல விஷயம். எல்லா எஃப்ஐஆர்லயும் ஆக்சிடென்ட் நடந்ததும் உதவிக்கு வர்றவங்க, 108க்கு ஃபோன் பண்றவங்க, தகவல் சொல்றவங்க, இவங்கள பத்தி குறிப்பு இருக்கு. இது நம்ம சமூகத்தோட ஈடுபாட்டை காட்டுது. கடைசியா ஏழாவது, சட்ட கட்டமைப்பு. அந்த புது சட்டம் பாரதிய நியாய சன்ஹிதா BNS, அதோட பிரிவுகள் 281, 125A, 106(1) இதெல்லாம் அந்தந்த சூழ்நிலைக்கு ஏத்த மாதிரி சரியா பயன்படுத்தப்பட்டிருக்கு.
இந்த எஃப்ஐஆர்களை பார்க்கும்போது வெறும் நம்பர்ஸ்க்கு பின்னாடி இருக்கிற அந்த மனித இழப்புகள், குடும்பங்களுக்கு ஏற்படுற பாதிப்புகள் நினைச்சாலே மனசுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு.
சரி, இப்போ இத கேட்டுக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு இதுல என்ன இருக்கு? இதுல இருந்து நீங்க என்ன எடுத்துக்கலாம்?
முதல்ல நாம புரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா, இந்த எஃப்ஐஆர்கள் எல்லாமே போலீஸ் இன்வெஸ்டிகேஷனோட முதல் படிதான். இதுல சொல்லியிருக்கிற குற்றச்சாட்டுகள் எல்லாம் கோர்ட்ல நிரூபிக்கப்படணும், அது தனி விஷயம்.
சரி.
ஆனாலும் இந்த ரிப்போர்ட்ஸ் அந்த குறிப்பிட்ட நேரத்துல என்ன நடந்துச்சுங்கிறதுக்கான முதல் பதிவு. இது ரோடுகள்ல நாம டெய்லி சந்திக்கிற பிரச்சனைகளை அப்படியே வெளிச்சம் போட்டு காட்டுது. ஆக்சிடென்ட் நடந்த நேரம், இடம், சம்பந்தப்பட்ட வண்டிகள், காயங்களோட விதம், மரணங்கள், சொல்லப்படுற காரணங்கள், இது எல்லாமே நமக்கு சில பாடங்களை கத்துக் கொடுக்குது.
என்ன மாதிரி பாடங்கள்? ரொம்ப பேசிக்கான பாடங்கள் தான்.
வண்டி ஓட்டும்போது கவனமா இருக்கிறது எவ்ளோ முக்கியம், ஸ்பீட் லிமிட்டை மெயின்டைன் பண்றது, மத்தவங்களோட பாதுகாப்புக்கும் மதிப்பு கொடுக்கறது, குறிப்பா ராத்திரி நேரத்துலயும் அதிகாலையிலயும் இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கவனமா இருக்கிறது, வண்டிகளை சரியா மெயின்டைன் பண்றது, வண்டியை நிறுத்தும் போதும் பாதுகாப்பு விதிகளை ஃபாலோ பண்றதுன்னு நிறைய விஷயங்கள்.
ஆமா.
ஆனா இது இன்னொரு முக்கியமான கேள்வியும் எழுப்புது.
என்ன கேள்வி அது?
இப்ப நம்ம பார்த்த எஃப்ஐஆர்கள்ல பெரும்பாலும் தனிப்பட்ட டிரைவர்கள் மேல வேகம், அஜாக்கிரதைன்னு குற்றம் சாட்டியிருக்காங்க. சரிதான். ஆனா ஒரு குறிப்பிட்ட போலீஸ் ஸ்டேஷன் லிமிட்குள்ள, அதுவும் இவ்ளோ குறுகிய காலத்துல இப்படி அடுத்தடுத்து இவ்ளோ மோசமான விபத்துகள் நடக்குதுன்னா, இதுக்கு தனி நபர் தவறுகளை தாண்டி வேற ஏதோ அமைப்பு சார்ந்த காரணங்கள், அதாவது சிஸ்டமிக் ஃபேக்டர்ஸ் இருக்க வாய்ப்பு இருக்கா?
உதாரணமா எப்படி கேக்குறீங்க?
உதாரணத்துக்கு, இந்த விபத்துகள் நடந்த ரோடுகளோட டிசைன் சரியா இருக்கா? தேவையான ஸ்பீட் பிரேக்கர்ஸ், வார்னிங் சைன்ஸ் இதெல்லாம் இருக்கா? டிராஃபிக் ரூல்ஸை சரியா அமல்படுத்துறதுல எதுவும் பிரச்சனை இருக்கா? டிரைவிங் ட்ரைனிங், லைசன்ஸ் கொடுக்கற முறை அதெல்லாம் தரமா இருக்கா? வண்டிகளோட சேஃப்டி ஃபீச்சர்ஸ், குறிப்பா ஹெவி வெஹிக்கிள்ஸ்ல பிரேக்கு, லைட்டு, ரெஃப்ளெக்டர்ஸ் இதெல்லாம் சரியா மெயின்டைன் பண்ணப்படுதா?
யோசிக்க வேண்டிய விஷயம்தான்.
இந்த மாதிரி பல கோணங்கள்ல யோசிக்க வேண்டியிருக்கு. நாம இப்ப பார்த்த இந்த சில எஃப்ஐஆர்களை மட்டுமே வச்சு இந்த கேணிக்கரை பகுதி சாலைகளை பாதுகாப்பானதா மாத்தணும்னா தனிநபர்கள் கவனமா இருக்கிறது மட்டும் போதுமா, இல்ல இதை விட பெரிய அளவிலான ஒரு கட்டமைப்பு ரீதியான மாற்றங்கள் தேவைப்படுமான்னு நீங்க என்ன நினைக்கிறீங்க?
ஆழமா சிந்திக்க வேண்டிய ஒரு கேள்விதான் இது. தனிநபர் பொறுப்பு ரொம்ப முக்கியம். அதோட சேர்த்து ஒரு பாதுகாப்பான சாலைச் சூழலை உருவாக்குறதுல அமைப்பு சார்ந்த விஷயங்களுக்கும் பங்கு இருக்குங்கிறது இது நல்லா நினைவுபடுத்துது. சரி, இத்துடன் இராமநாதபுரம் கேணிக்கரை காவல் நிலைய எல்லைக்குட்பட்ட பகுதிகளில் நடந்த விபத்துக்கள் தொடர்பான முதல் தகவல் அறிக்கைகள் குறித்த நமது இந்த விரிவான அலசலை நாம இங்க நிறைவு செஞ்சுக்கலாம்.
சரி.
அடுத்த கலந்துரையாடல்ல சந்திப்போம். நன்றி.